இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு உள்ளிட்ட 9 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகளை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதன்படி தமிழகத்தில் கடந்த 4ஆம் தேதி தொடங்கிய இந்த நடவடிக்கையில் வாக்காளர்கள் தங்களின் விவரங்களை புதுப்பித்து விண்ணப்பத்தை டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த திருத்த நடவடிக்கைக்கு எதிராக திமுக உள்ளிட்ட சில அரசியல் கட்சிகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் அது தற்போது விசாரணையில் உள்ளது. இந்நிலையில் நவம்பர் 24, 2025 முதல் தமிழகத்தில் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரடி கள ஆய்வை மேற்கொள்ள உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரியும் அரசு செயலாளருமான அர்ச்சனா பட்நாயக் அறிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் SIR பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த பணிக்கு திமுக, அதன் கூட்டணி கட்சிகள் மற்றும் தவெக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை உடனடியாக நிறுத்தக் கோரி நாம் தமிழர் கட்சி சார்பாக சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் விளையாட்டு திடல் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாம் தமிழர் கட்சி மதுபானங்களை விற்று நலத்திட்டங்கள் செயல்படுத்துவதை ஒப்புக்கொள்ள முடியாது என தெரிவித்தது. கட்சியின் ஆட்சியில் தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் முழுமையாக மூடப்படும் என்றும் புதுச்சேரியில் படிப்படியாக குறைக்கப்படும் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். அதன் பிறகு மெட்ரோ ரயில் திட்டம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து தோல்வியுற்றதாகவும் அது மக்களுக்கு பயனுள்ளதாக விளங்காத திட்டமாக இருந்ததாகவும் அவர் விமர்சித்தார். தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிராக SIRக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா மக்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தினார். ஆனால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொள்ள அனுமதி அளித்த கட்சி யாரு? BLO booth level அலுவலர்களை போட்டது யார் என்று கேள்வி எழுப்பினார். அங்கன்வாடி பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் மருத்துவமனையில் வேலை செய்பவர்களை BLO booth level அலுவலர்களாக மாற்றி கணக்கெடுப்புக்கு அனுப்பியது திமுக தானே என்று கூறினார். அப்போது திடீரென அங்கிருந்த செய்தியாளர் ஒருவர், இந்திய தேர்தல் ஆணையம் சொன்னால் செய்துதானே ஆக வேண்டும் என்று கூறினார். இதனை கேட்ட சீமான், உனக்கு என்ன பிரச்சனை? தேர்தல் ஆணையம் சொல்லுறத கேட்கணுமா இல்ல அரசு சொல்றத கேட்கணுமா என்று கேட்க ஒரு கட்டத்தில் கோபத்தில் சீமான், ஏ உனக்கு என்னடா தெரியும், நீ யார் அதை கேட்க, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, உன்னை ரொம்ப நாளா பாக்குற, நீ மைக் மற்றும் கேள்வி கேட்டா பெரிய வெங்காயமாடா நீ என்று ஒருமையில் பேசினார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து சீமானின் பேச்சுக்கு பத்திரிகையாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து நாம் தமிழர் கட்சியின் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.